உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ,
இந்த வீடியோவை பொறுத்தவரை ஒரு முக்கியமான தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்க யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்க யோசிக்க தோணும். கடந்த சில நாட்களாக எல்லா யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு புரியாத விஷயம், என்னுடைய சேனல்ல விளம்பரம் வர்றதே இல்லை, அது என்னன்னு எனக்கு புரியல. அப்புறம் என்னுடைய ஏர்னிங் ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே வருது. என் சேனலுக்கு மட்டும்தான் இந்த விளம்பரம் வரலையா, என்னுடைய வீடியோக்கு மட்டும்தான் விளம்பரம் வர்றது இல்லையா, இப்படி பல சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த மாதம், அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை நல்லா போய்கிட்டு இருந்த என்னுடைய யூடியூப் சேனலுக்கு இப்போ விளம்பரம் வர்றதே இல்லை அப்படின்னு நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்டை நீங்க பார்க்கலாம். இலங்கையிலிருந்து ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், என்னுடைய யூடியூப் சேனல் நல்ல முறையில் விளம்பரங்கள் வந்து கொண்டிருந்தது, இப்போ திடீர்னு வரவில்லை, இதற்கு காரணம் என்ன, உங்களால் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே அவங்களுடைய கமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டேன். இது இவங்க சேனலுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்க எல்லா யூடியூப் சேனலுக்கும் இதே நிலைமை தான். காரணம் என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் யூடியூப் நிறுவனத்திற்கு விளம்பரங்கள் கொடுத்து கொண்டிருந்த பல பெரிய நிறுவனங்கள் விளம்பரம் தருவதை நிறுத்திட்டாங்க. இதனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து யூடியூப் சேனலுக்கும் விளம்பரங்களை யூடியூப் நிறுவனம் தர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் விளம்பரங்கள் யாருக்கும் சரிவர வருவதே இல்லை. இந்த விளம்பர நிறுவனங்கள் வெளியே சென்றதால் யூடியூப் நிறுவனத்திற்கு மட்டுமல்லாமல் யூடியூப் வீடியோ கிரியேட்டர் ஆகிய நமக்கும் மிகப்பெரிய பாதிப்பை தந்திருக்கிறது. இதை சரி செய்ய என்ன வழி அப்படின்னு சில கமெண்ட் வந்திருக்கு. அந்த கமெண்டையும் நீங்க பார்க்கலாம். அதற்கும் ரெண்டு நாளைக்கு முன்னதாகவே வந்து ரிப்ளையும் பண்ணிட்டேன். இதற்கு எந்த வழியும் இல்லை, யூடியூப்பால் மட்டுமே இதை சரி செய்ய முடியும். விளம்பர கம்பெனிகள் விளம்பரங்கள் கொடுத்தால் மட்டுமே அதை நம்முடைய சேனலில் காட்ட முடியும், இல்லை என்றால் நம்மளுக்கு வருமானம் கிடையாது, குறைவுதான் அப்படின்னு நான் ரிப்ளையும் பண்ணிட்டேன். இப்போதைக்கு யூடியூபின் நிலைமை இதுதான். இந்த காரணத்தினால தான் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இருக்க ஒவ்வொரு வீடியோக்குமே வந்து விளம்பரங்கள் வர்றதை வந்து நிப்பாட்டிட்டாங்க. இந்த பிரச்சனை எப்போ சரியாகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கான பதில் நாளைக்கு சரியாகலாம், இல்லை அடுத்த வாரம் சரியாகலாம், இல்லை அடுத்த மாதம் கூட சரியாகலாம். பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். புதிதாக யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய சோதனையான நேரம். இதற்கு மேல் யூடியூப் சேனல் நீங்க ஆரம்பிக்கலாமா வேண்டாமான்னு நீங்க தான் முடிவெடுக்கணும்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் Online Tamil. நன்றி.